தாயாருக்குன்னு ஒரு உற்சவம் நடக்கணும் இல்லையா? தாயார்களுக்குன்னு ஒரு ஏற்றம் கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு ஏற்றம் கொடுக்கறதுக்காக தான் நவராத்திரின்னு சொல்லி இந்துக்களில் பண்டிகை கொண்டாடுறது குழந்தைகள் மற்றெல்லாம் மகிழ்வாக இருக்கணுன்றதுக்காக தான். 9 நாள்லையும் மகாபாரத யுத்தத்தில் 14 வருஷம் அவர்களுக்கு காட்டுக்கு போட சொல்லிடுறாங்க. அதுக்கு ஏற்றம் கொடுக்கறதுக்காக தான் நவராத்திரின்னு சொல்லி 9 நாள்லையும் தாயார் குழுவில் வீட்டிலிருந்து இங்கே காரமடையில் கூட வருஷத்தில் இந்த 9 நாள் மாத்திரம்தான் தாயாருக்கு புறப்பாடு, வருஷம் பூரா புறப்பாடு இல்லை. இந்த தனித்தாயார் கோயிலில் 9 நாள்லேயும் பெருமாள் தனியாக இருப்பார். தாயாருக்கு மாத்திரம் தினமும் 9 நாளும் விசேஷமாக ஒவ்வொரு அலங்காரங்கள் சாத்தி பெருமாளுக்கு விசேஷமாக நடக்கும். இந்த முதல் நாள் நடக்கிற போது இந்த குதிரைக்கும் காப்பு கட்டுறது ஒரு வழக்கம் நவராத்திரி. ஏண்டா குதிரைக்கு காப்பு கட்டுறோம்னா 10வது நாள் விஜயதசமி அன்னைக்கு அம்பு சேவை நடக்கிறது. அன்னைக்கு வன்னியாசூரன் என்கின்ற சூரனை பெருமாள் வதம் செய்கிறார். ஆகவே 9 நாளும் தாயார் பூஜையை பண்ணி அந்த குதிரைக்கு எல்லாம் வேண்டியதெல்லாம் பண்ணி, ஏன்னா குதிரையினுடைய நெற்றியில் லட்சுமி இருக்கிறதா சொல்லியிருக்கு. யானையினுடைய தலையில், குதிரையினுடைய நெத்தியில், பசுமாட்டுடைய பின்புறமெல்லாம் லட்சுமி வாசம் செய்வதாக சொல்லியிருக்கிறது. அப்படிப்பட்ட குதிரையை ஆராதனை பண்ணி பெருமாட்டை கொடுக்கறதாகவும், பெருநாள் 10வது நாள் விஜயதசமி அன்னைக்கு போய் வன்னி மரத்தில் போய் அம்பு போடுறதாகவும் சொல்லியிருக்கு. வன்னி மரம் என்பது விசேஷம் ஜாஸ்தி. மகாபாரத யுத்தத்தில் 14 வருஷம் அவர்களுக்கு காட்டுக்கு போட சொல்லிடுறாங்க. அதில் ஒரு வருஷம் அஞ்ஞான வாசம்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறான்னா, அர்ஜுன் வந்த வில்லம்புகளையெல்லாம் கொண்டு போய் வன்னியா மரத்துக்குள்ளே பொந்துக்குள்ளே தான் வைக்கிறான். கரெக்டாக 14 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த எதிரி துரியோதன படைகள்லாம் அர்ஜுனனை எதிர்த்துன்னு வர்ற போது அர்ஜுனன் தனியாக இருந்து பிதாமகன் என்கின்ற பீஷ்மர் துரியோதனர்களை எல்லாரையும் வதம் செய்கிறதாகவும், அந்த வன்னி மரத்து பொந்திலிருந்து அந்த ஆயுதங்களை எடுத்து எல்லாரையும் வதம் செய்கிறதாக சொல்லியிருக்காகவே புரட்டாசி மாதம் இந்த வன்னி மரத்தில் வன்னியாசுரனை வதம் பண்ணுறது விசேஷம் ஜாஸ்தி. அதுதான் எல்லா இடத்துலையும் நடந்துகிட்ருக்கு. நமக்கு இந்துக்களில் பண்டிகை கொண்டாடுறது குழந்தைகள் மற்றெல்லாம் மகிழ்வாக இருக்கணுன்றதுக்காக தான். தீபாவளி பட்டாசு வெடிக்கணும், புது துணிகளை போடணும், கார்த்திகை மாதம் தீபங்களை ஏற்றணும், தீப பண்டிகை கொண்டாடணும், தை மாதம் பொங்கல் வைக்கணும், பண்டிகை கொண்டாடணும்னு விழா இந்த உலகத்தில் ஏதோ ஒரு சந்தோஷங்களை குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும். குழந்தைகளுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கணும் இல்லையா? ஆகவே இந்த படிக்கட்டு மாதிரி வைக்கிறது. இந்த படியை வைக்கிற போது முதல்ல மேலே வந்து இறைவனுடைய உருவங்களை வைக்கிறது, அப்புறம் இறைவனுடைய அடியாருடைய உருவங்களை வைக்கிறது, அதுக்கப்புறம் பசுமாடு முதலான ஜீவராசிகளெல்லாம் வைக்கிறது. அதுக்கப்புறம் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல அறிவு, கல்வி அறிவு வரணுன்றதுக்காக தான் 9 நாள் முடிஞ்சு 10ஆம் நாள் விஜயதசமி அன்னைக்கு குழந்தைகளுக்கு அறிவு புகட்டுறது. ஞானங்கள் வரதுக்கு காரணம் வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவர். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வவித்யா ஹயக்ரீவம். அன்னைக்கு ஹயக்ரீவரையும் லக்ஷ்மியும் வந்து குழந்தைகள் வழிபடுறது. சரஸ்வதி பூஜை அன்னைக்கு எந்த புஸ்தகத்தையும் எடுக்காமல் அந்த பூஜையில் வச்சு குழந்தைகளை எல்லாம் உட்கார வச்சு அந்த குழந்தைகளெல்லாம் பெருமாளை சேர்த்து புஸ்தகத்தை தொடவே கூடாது அன்றைக்கி. அதுங்களுக்கு ஒரே சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் விஜயதசமி அன்னைக்கு அந்த குழந்தைகளை வந்து சரஸ்வதி அனுகிரகம், லக்ஷ்மியுடைய அனுகிரகம், லக்ஷ்மி அனுகிரகம் அனுகிரகங்கள்லாம் பெற்று அந்த புஸ்தகத்தை வாங்கி எல்லாரும் படிக்கணும்னு சொல்லியிருக்கு. விஜயதசமி ஏதாவது ஒரு ஆரம்பித்தோன்னா அந்த தொழிலுக்கு சரியாக நடக்கணும்னு சொன்னால் அது விஜயதசமின்னு சொல்லியிருக்கு. ஆகவே கல்வின்ற அறிவு நல்லா வளர்கிறதுக்காக விஜயதசமி அன்னைக்கு குழந்தைகளுக்கு படிப்பு படிக்கணும்னு சொல்லி ஒரு வழக்கம் வச்சுருக்கு.